தினமலர் நாளிதழை கண்டித்து கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து ஒரு காட்டமான ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய முகநூல் கவர் போட்டோ இன்னைக்கு வந்து மாறி இருக்குது. அதை பற்றி நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு தினமலர் நாளிதழ் வெளியிட்ட செய்தி தான் பரபரப்பாக இருக்குது. தினமலர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையினாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்ன? பிஜேபிக்கு ஆதரவாக பேசுவாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுவாங்க. மற்றபடி யாராக இருந்தாலும் கண்டும் காணாமல் ஏதோ செய்தியை போட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே நடுநிலையான பத்திரிகை ஏதாவது இருக்கா? எதுவுமே கிடையாது. நடுநிலையான நியூஸ் சேனல் எதுவும் இருக்கா? எதுவும் கிடையாது. எல்லா கட்சிகளுக்கும் எல்லா நியூஸ் சேனலும் வந்து இருக்குது, பத்திரிகையிலும் வந்து இருக்குது. இவங்கள்ட்ட வந்து நேர்மையான ஒரு நியூஸையோ நடுநிலையான ஒரு நியூஸையோ நம்ம வந்து எதிர்பார்க்க முடியுமா? அது முடியாது. அதை என்னைக்காவது ஒரு நாளைக்கு அத்தி பூத்தா மாதிரி ஒரு நியூஸுகளை வந்து போடுவாங்க. எப்படியாவது வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அரசியலில் வந்து ஓரங்கட்டிடணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் அன்னைக்கு தினமலர் வந்து செயல்பட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குமான கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதிமுக இரு பிரிவுகளாக பிரிந்ததிலிருந்து அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு ஆரம்பித்து ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளராக ஐயா வைத்திலிங்கம் ரெண்டு பேருமே வந்து இணைந்து இதுவரையிலும் செயல்பட்டு வர்றாங்க. அவங்கள்ட்ட எந்த விதமான கருத்து வேறுபாடுமே வந்து கிடையாது. இன்னைக்கு வைத்திலிங்கம் அவர்களை பற்றி உண்மைக்கு புறம்பான ஒரு செய்திகளை தினமலர் நா நாளிதழ் வந்து வெளியிட்டிருக்கு. திமுக பக்கம் வந்து வைத்திலிங்கம் அவர்கள் வந்து போவதாகவும் இதை விரும்பாத எடப்பாடி பழனிசாமி நம்ம பக்கமே இழுத்துக்குருவோம் சொல்லி அவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கடிதம் கேட்டு அவரை கட்சிக்குள்ளே இணைப்பதற்கு ஒரு முன்னாள் அரசு அதிகாரியிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டதாகவும் பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிந்ததாகவும் விரைவில் அதிமுகவோடு வைத்திலிங்கம் அவர்கள் வந்து இணைய போவதாகவும் ஒரு செய்தியை வந்து தினமலர் நாளிதழ் வந்து வெளியிட்டது. எப்படியாவது வந்து எடப்பாடி பழனிசாமியும் நம்ம பிஜேபி கூட்டணியும் வெற்றி பெறணும். அதுக்கு தடையாக இருக்கிறது என்ன அப்படின்னா ஒற்றுமையை வலியுறுத்தி இருக்கிறவங்க பூராமே தடையாக இருக்கிறாங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அவர்களும் இன்னைக்கு இப்போ செங்கோட்டையன் அவர்களுமே வந்து ஒற்றுமையை வலியுறுத்தி தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே வர்றாங்க, செய்தியாளர் சந்திப்பு நடத்திக்கிட்டே வர்றாங்க. இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆட்களை பூராத்தையும் நம்ம பிரிச்சுட்டோம், இவங்களை துண்டு துண்டாக ஆக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்காக தினமலர் நாளிதழ் திட்டம் போட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க? யூகத்தின் அடிப்படையில் நாங்கள் போட்டோம், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, நாங்கள் பத்திரிகை நாங்கள் அப்படித்தானே போட முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் பிஜேபியை பற்றியோ எடப்பாடி பழனிசாமி பற்றியோ எந்த விதமான நியூஸுகளும் வந்து நெகட்டிவாக போட மாட்டாங்க, பாசிட்டிவாக போடுவாங்க. இன்றைக்கி தினமலர் நாளிதழ் அந்த வெளியிட்ட அந்த அந்த செய்திகளின் அடிப்படையில் கழகத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து காட்டமாக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, தினமலர் நாளிதழ் வந்து உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற செய்திகளை நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்ட்டு. இதை நான் போய் வந்து யார்கிட்டையும் போய் அதிமுகவில் போய் இணையணும்னு யார்கிட்டையும் கேட்டதும் கிடையாது. நான் வந்து தொடர்ந்து வந்து அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவில் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த அதிமுக, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து மீட்டெடுத்து அதிமுக வந்து ஆட்சி கட்டில் அமர வைக்கிறதா எங்களுடைய நோக்கம். உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற செய்தியை வெளியிட்டுள்ள தினமலருக்கு நாங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து அதிமுகவை மீட்டெடுத்து ஆட்சி கட்டிலில் அமர வைப்பதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையான செய்திகளை நீங்கள் பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி கண்டித்து ஒரு கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. வைத்திலிங்கம் அவர்கள் வந்து திமுகவோடு இணைவதை விரும்பாத எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை வந்து போட்டிருக்காங்கல்ல. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து தான் அன்வர் ராஜா திமுகவில் போய் இணைகிறாரு. மைத்ரேயன் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து தான் திமுகவில் போய் இணைகிறார். இன்னைக்கு இவங்கெல்லாம் இணைஞ்சவங்கெல்லாம் வந்து திமுகவில் போய் இணைகிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம் இல்லை, உடனே வாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அழைச்சாரா? இல்லை இல்லை. போறவங்க போகட்டும், இருக்கிறவங்க இருக்கட்டும், ஒற்றுமையை வலியுறுத்தி யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ எங்கெங்கே போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாதுன்னு சொல்லி தன்னுடைய சுயநல அரசியலை நிலைநிறுத்த பார்க்குறாரு எடப்பாடி பழனிசாமி. அதற்கு தகுந்த வேலையை தினமலர் செய்து காட்டுது, அவ்வளவுதான். இதில் வேற ஒன்றும் நம்ம வந்து பெருசாக எதையும் பார்க்க தேவையில்லை. தினமலர் யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கன்னா இப்போ அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையானதை நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்திரிகையில் இப்படி உண்மைக்கு புறம்பான செய்திகளை வந்து பரப்புகிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இதே செய்தியை வந்து தினமலர் வந்து இதே அன்வர்ராஜா போகும்போதும் மைத்ரேயன் போகும்போதும் கார்த்திக் தொண்டமான் போகும்போதும் கேட்டிருந்தா பரவாயில்ல. எத்தனையோ வந்து இப்போ அதிமுகவுடைய தொண்டர்கள் திமுகவில் போய் இணை இணைஞ்சாங்களே அப்போ கேட்டிருந்தா பரவாயில்ல. இப்போ அதுவல்ல நோக்கம். இப்போ நோக்கம் என்ன அப்படின்னா, எப்படியாவது ஓபிஎஸ்ஸை வந்து பலவீனப்படுத்தணும். பலவீனப்படுத்திட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களும் அங்கே இருக்க நிர்வாகிகளும் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பக்கம் வந்து சேர்ந்துருவாங்க. அதற்கான வேலையை இன்னைக்கு தினமலர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு சரியான சவுக்கடி கொடுத்துருக்காங்க இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள். உண்மைக்கு மாறான அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை நீங்கள் வந்து செய்தியாக வெளியிட்டதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்ட்டு. அடுத்து செங்கோட்டையன் அவர்களுடைய முகநூல் பக்கத்தினுடைய கவர் போட்டோ மாறி இருக்குது. இன்னைக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா, இது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய ஃபோட்டோ தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து அவருடைய முகநூல் பக்கத்தில் அறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா இவர்களுடைய ஃபோட்டோ வந்து மாறி இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கிறணும். அன்னைக்கு இந்த இருபத்தி நாலு பதினொன்றில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடக்குது.
இன்று செங்கோட்டையன் அவர்கள் வந்து அவருடைய முகநூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர் போட்டா வந்து மாற்றுறாங்க. இது இதுலேயும் அரசியல் இருக்குது, இல்லைன்னா கிடையாது, அரசியல் எல்லாத்துலேயுமே வந்து இருக்குது. அறிஞர் அண்ணாவினுடைய இதயக்கனியாக இருந்தவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து பிரச்சாரம் பண்ணுனா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சதவீத வாக்குகள் வந்து நமக்கு கிடைக்கும் சொல்லிவிட்டு இன்னைக்கு திமுகவுக்காக பாடுபட்டவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தான் நடித்த படங்களில் திமுகவினுடைய கொடியாக இருக்கட்டும், சின்னமாக இருக்கட்டும், பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்தவர். திராவிட கொள்கையை மக்கள் மனசுல பதிய வச்சாரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவர் தோற்றுவித்த கட்சி தான் அஇஅதிமுக. எழுபத்தி இரண்டுல கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி மூணுல திண்டுக்கல் இடைத்தேர்தலை சந்திக்கிறார் எம்ஜிஆர். அப்போ வந்து திண்டுக்கல்ல மாயத்தேவர் அவர் ஒரு போட்டியிடுறாரு, இரட்டை இலை சின்னத்துல நிற்கிறாரு. இரட்டை இலை சின்னம் சுயேட்சை சின்னம். பின்னர் வந்து மக்கள் செல்வாக்கோடு தொடர்ந்து வெற்றியை பெற்று அந்த இரட்டை இலை சின்னம் நிரந்தர சின்னமாக மாறியது அதிமுகவுக்கு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி புரட்சித் தலைவி அம்மா அவர் வந்து அதிமுக வந்து வழி நடத்திட்டு போறாங்க. ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கு மேல உறுப்பினர்களை கொண்ட இயக்கமா அது மாறுது. அதிமுக மக்களுக்கு பல திட்டங்களை கொடுத்துருக்கு, மாணவர்களுக்கு பல திட்டங்களை கொடுத்து மக்கள் செல்வாக்குள்ள ஒரு கட்சியா வளர்ந்தது. இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய பேரியக்கமாக மாற்றி காட்டினாங்க அதிமுகவை புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் கட்டி காத்த இந்த அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில பிளவு நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த பிளவை சரி செய்யணும், இந்த அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் வெற்றி பெற முடியும்னு சொல்லி தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இது ஒருங்கிணைப்பை பற்றி பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காம கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து செங்கோட்டையன் வந்து நீக்கிறாங்க. சர்வாதிகாரத்தோடும் தான் தோன்றித்தனமாகவும் எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை வந்து அழிவு பாதைக்கு கொண்டு போறாரு அப்படிங்கிறதுக்காக தான் அனைவரும் ஒருங்கிணைந்து அதிமுகவை மீட்டெடுக்குங்கிற இடத்துல இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய இணைப்பு முயற்சி தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இருபத்தி நாலாம் தேதி ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த ஆலோசனை கூட்டம் நடந்த பின்னாடி மிகப்பெரிய கட்சியில வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்பட இருக்கிறது. செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த முகநூல் பக்கத்துல அந்த கவர் போட்டோ மாத்துனது நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு இனி இங்க வேலை இல்லை. அறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இந்த மூன்று பேருடைய அந்த கொள்கையில அடிப்படையாக கொண்ட இந்த அதிமுகவை நம்ம வந்து ஒருங்கிணைந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம சந்திக்கிறதுக்கு நம்ம தயாராகணும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு செங்கோட்டையன் அவர்கள். நன்றி, வணக்கம்.